இளைய மகனும் திருமண வயதை எட்டிவிட்டதை உணர்ந்த சத்யபாமா பெரிய பிள்ளையை போன்றே ராமச்சந்திரருக்கும் உறவிலேயே பெண் பார்த்து திருமணத்தை முடித்து வைக்க முடிவெடுத்தார். பாலக்காட்டில் சில நாட்கள் தங்கி அப்படி ஒரு பெண்ணை தேடி பிடித்தார். பாலக்காட்டில் தூரத்து உறவினர் ஒருவருடைய மகள்தான் அவள். அவளின் பெயர் பார்கவி. நல்ல கோதுமை நிறம், கேரளாவுக்கே உரிய அழகு. தன்னுடைய மகனுக்கு நிச்சயம் பிடித்துவிடும் என்ற நம்பிக்கையில் திருமண தேதியை குறித்துவிட்ட சத்யபாமா, என்ன செய்வாயோ என்று தெரியாது, தம்பியை உடனே பாலக்காட்டிற்கு அனுப்பி வை, நீயும் வந்துவிடு என நிலைமையை சொல்லி சக்கரபாணிக்கு கடிதம் எழுதினார் சத்யபாமா. ஆனால் தம்பியின் சுபாவம் அறிந்தவரான சக்கரபாணி திருமணம் நிச்சயமான தகவலை சொன்னால் கோபப்படுவானே தவிர ஒப்புக்கொள்ள மாட்டான் என்பதை உணர்ந்திருந்தார். எம்ஜிஆர் அம்மாவின் கடிதத்தை கையில் வைத்துக் கொண்டு அன்று இரவு முழுவதும் யோசித்து ஒரு தீர்வு எடுத்தார் சக்கரபாணி. 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தலாம் என்றுதான் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்களே. பெரியவர் சக்கரபாணி சொன்னது ஒரே பொய்தான். ஊருக்கு போன இடத்தில் அம்மாவுக்கு உடல்நிலை சுகமில்லையாம். உடனே உன்னையும் மணியையும் பார்க்கணும்னு புலம்புறதா உறவினர்கள் கிட்ட இருந்து தபால் வந்திருக்கு. உடனே புறப்பட்டு போ, நானும் அண்ணியும் பின்னாடியே வருகிறோம். என்னது, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையா என்று அதிர்ந்து போன எம்ஜிஆர் அடுத்த ரயிலிலேயே பாலக்காட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அங்கு போன பின்னர்தான் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டதை அறிந்து தன் தாயிடம் கோபப்பட்டார் எம்ஜிஆர். திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் நான் பாலக்காட்டிலேயே செத்து போவேன் என சத்யபாமா மிரட்டி பணிய வைத்தார். ஆனாலும் எம்ஜிஆருக்கு கோபம் இருந்து கொண்டே இருந்தது. எல்லாம் பார்கவியை பார்க்கும் வரையில்தான். மணமேடையில் பார்கவியை பார்த்த பின் அவரது கோபம் போன திசை தெரியவில்லை. திருமண உடையாக நான் கதர்தான் அணிவேன் என்ற ஒற்றை நிபந்தனையுடன் பார்கவி கழுத்தில் தாலி கட்டினார் எம்ஜிஆர். பார்கவி உடனான எம்ஜிஆரின் திருமணம் நடந்தது 1939ஆம் ஆண்டின் பிற்பகுதி என்றே கணிக்கப்படுகிறது. அது பற்றி தெளிவான குறிப்பு எங்கும் கிடைக்கப் பெறவில்லை. சென்னையில் எம்ஜிஆரின் இல்லற வாழ்வு துவங்கியது. அப்போதுதான் எம்ஜிஆர் நடித்து மாயா மச்சிந்திரா என்ற திரைப்படம் வெளியாகி இருந்தது. அப்போதுதான் தனது கணவர் சினிமா நடிகர் என்ற விஷயமே பார்கவிக்கு தெரிய வந்தது. சுத்த சைவமான பார்கவி தன் கணவருக்காக அசைவ உணவுகளை சமைக்க கற்றுக்கொண்டார். எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணி குடும்பத்திடமும் எளிதாக ஒட்டிக்கொண்டார். எந்த விதமான மன வேறுபாடுமின்றி இயல்பாக அவர் எல்லோரிடமும் பழகிய விதம் சத்யபாமாவுக்கு மகிழ்ச்சியை அளித்தது. தன் மகன் ராமச்சந்திரனுக்கு நல்லதொரு மனைவி வாய்த்ததில் சத்யபாமாவுக்கு விவரிக்க முடியாத மகிழ்ச்சி. தனது மகள் தங்கமணி உயிரோடு இருந்தால் எப்படியெல்லாம் இருப்பார் என கற்பனை செய்திருந்தாரோ அப்படியே பார்கவியின் குணம் இருந்ததும் அவருக்கு கூடுதல் சந்தோஷம். தங்கமணி என்ற தனது மகளின் பெயரிலேயே பார்கவியை அழைக்க ஆரம்பித்தார் சத்யபாமா.
பார்கவி என்ற தனது சொந்த பெயரையே மறந்துவிடும்படி கொஞ்ச நாளிலேயே உறவினர்கள் அனைவராலும் தங்கமணி என்றே அழைக்கப்பட்டார் பார்கவி. எம்ஜிஆரின் இல்லற வாழ்க்கை இனிதாக நடந்து கொண்டிருந்தாலும் எம்ஜிஆரின் சினிமா வாழ்க்கை சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. அரிதாகவே வாய்ப்புகள் வந்தன. அதுவும் சிறு சிறு பாத்திரங்கள் தான். கதாநாயகன் வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு அவை வெறுப்பையே தந்தன. என்றாலும் பொருளாதார சூழலுக்காக அவற்றில் நடித்து வந்தார். இந்த நேரத்தில்தான் எம்ஜிஆருக்கு அவர் எதிர்பார்த்த கதாநாயகன் கனவு நிறைவேறும் நாள் வந்தது. நாராயணன் கம்பெனி என்ற நிறுவனம் தான் எடுக்கவிருந்த சாயா என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆரை ராணா வீர்சிங் என்ற கதாநாயகன் கதாபாத்திரத்திற்கு ஒப்பந்தம் செய்தது. கதாநாயகி அந்த நாளில் பிரபல நடிகையான டி.வி. குமுதினி என்ற நடிகையாகும். திரையுலகில் விரக்தியில் இருந்த எம்ஜிஆருக்கு இது பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் இதன் படப்பிடிப்பு துவங்கிய சில நாட்களில் தயாரிப்பாளருக்கும் படத்தின் இயக்குனர் நந்தலால் என்பவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இன்னொரு பக்கம் எம்ஜிஆருக்கும் மன வருத்தம் அடைய செய்யும் சில சம்பவங்கள் நடந்தன. அதாவது மாயா என்ற திரைப்படத்தின் ஒரு காட்சியில் கதாநாயகன் எதிரிகளுடன் போரிட்டு உடலில் சில காயங்களுடன் தப்பி வந்து நந்தவனத்தில் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் கதாநாயகியின் மடியில் மயங்கி விழுவார். கதாநாயகி எம்ஜிஆரின் முகத்தில் தண்ணீர் தெளித்து தெளியச் செய்வார். இந்த காட்சி எடுக்கவிருந்த அன்றைய தினம் எம்ஜிஆர் ஏதோ மனக்குழப்பத்தில் இருந்ததால் சரியாக நடிக்க முடியவில்லை. பல டேக்குகள் வீணாகின. அப்போது படப்பிடிப்பை பார்த்து கொண்டிருந்த கதாநாயகி குமுதினியின் கணவர் கோபமடைந்து, ஒரு புதுமுக நடிகரை நீங்கள் கதாநாயகனாக போட்டதோடு எத்தனை முறைதான் என் மனைவியின் மடியில் அவர் விழுவது போல் காட்சி எடுப்பீர்கள், என் மனைவியை அவமானப்படுத்துகிறீர்களா என்று சத்தம் போட எம்ஜிஆர் பெருத்த அவமானமும் வேதனையும் அடைந்தார். எம்ஜிஆர் மனதில் இது ஒரு நீங்காத காயத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அரிதாக கிடைத்த கதாநாயகன் வாய்ப்பை அவசரப்பட்டு இழந்து எதிர்காலத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என தன் வேதனையை வெளிக்காட்டாமல் தொடர்ந்து நடித்தார். ஆனால் விதி வேறு விதமாக வேலை செய்தது. அடுத்த சில நாட்களில் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இடையே மோதல் முற்றி படமே நின்று போனது. கதாநாயகன் கனவு கலைந்த விரக்தியில் எம்ஜிஆர் வீட்டில் முடங்கி கிடந்தார் சில மாதங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.